தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்க போகுது, மாற்றங்களை உண்டாக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, தன்னடக்கம் கொண்டவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க, தன்னுடைய வாழ்க்கையில அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே உங்களை சார்ந்தவங்களை நீங்க ஒருத்தரை நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க. ஒருத்தரை நம்பினா முழுசா நம்புவீங்க. இப்படி நல்ல மனசோட கடந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்காக செய்தீங்க. செய்ததுனாலேயே இப்ப நிறைய பிரச்சனைகளை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதனால சில வலி வேதனைகள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு புறம் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், மறுபுறம் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தொழில் சார்ந்த ரீதியில இந்த 2024வது வருடத்துல உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைந்தும், அதே சமயம் 4 அர்த்தாஷ்டம இடத்துல ராகு நின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு புறம் ஆரோக்கிய பாதிப்புகள், எந்த வேலையிலையும் தெளிவா செயல்பட முடியல, தெளிவா போல்டா இறங்கி செய்ய முடியல. எது எடுத்தாலும் அழகா உங்க திறமையை கொண்டு மூமெண்டோட எல்லாத்தையும் முடிச்சு ரிஸ்க் எடுத்து கடின உழைப்பால எவ்வளவோ பாடுபட்டு ஒவ்வொன்றையும் முடிக்கிறீங்க. முடிச்சு கைக்கு வர நேரம் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இப்படி இழுத்துக்கிட்டே போயிருந்திருக்கும். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், போட்ட உழைப்பு எல்லாமே பிரேக் ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினா எப்படி இருக்குமோ அந்த நிலைமைக்கு பாழாகி நின்றுட்டீங்க. இதனால தேவையில்லாத பண நெருக்கடிகள், கடன் சுமைகள், ஏன் குடுக்கல் வாங்கல நம்ம நம்பிக்கை நாணயம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோ, நம்ம அந்தஸ்து மரியாதை கெட்டு போயிடுமோ, பேர் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நிலைமை, இது எல்லாத்தையும் கடக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு என்ற ஒரு நிலை. ஆக நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதுமே, பெரிய லெவல்ல சாதிச்சிடலாமே நினைச்ச உங்களுக்கு இந்த வருடத்தில், இந்த வருடம் தொடங்கிய ஜனவரி 5ஆம் தேதியே உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு அதிபதி வக்ரத்துல இருந்தா எப்படி இருக்கும்? ஒன்றும் புரியாதுங்க, உங்க மூளையே வேலை செய்யாது. கூட சொல்ல போனா எல்லாம் யோசிப்பீங்க, செய்வீங்க, பட் ஆனா கிளாரிட்டி இருக்காது. ஏதோ ஒரு பதட்டம், வேகமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா பார்த்தா அலைச்சல் அதிகமா இருக்கும். அந்த அலைச்சலுக்கு உண்டான அந்த வேலை முடிச்சிருக்காது. மத்தவங்க வேலைக்கு போய் நின்னீங்கன்னா ஈஸியா முடிச்சு கொடுத்துட்டு வந்துருவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கை எப்படின்னா, நீங்க மத்தவங்களுக்கு சாதகமா தான் இத்தனை நாளா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களால மத்தவங்க நல்லா அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
நீங்க எடுக்கிற முடிவு, நீங்க எடுக்கிற செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுடைய வளர்ச்சியை சார்ந்ததா இருக்கே தவிர உங்க வளர்ச்சி இது வரைக்கும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க எங்க இருக்கிறீங்களோ, யாரோட நட்பு வைக்கிறீங்களோ அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தா கூட அவங்க வளர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு உங்களுடைய ராசி குரு பகவானுடைய பிரகஸ்பதியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய அதிர்ஷ்டமும் நல்ல விஷயங்களும் உங்களை எப்போ நிறைஞ்சு நிற்கும் தெய்வ அனுகூலம். அப்போ அந்த அனுகூலம் என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஏதாவது கிரக ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளால அது உங்களை வந்து அடையலைன்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகுது. அப்போ ஒரு புறம் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஜனவரி 1 6ஆம் தேதியே உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுதே அது கமிட்மெண்ட்டை உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வச்சிடும். எந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனையா இருந்தாங்களோ அவங்களே உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு ஒரு தனி ஒரு பலம் கிடைச்சு வளர ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. அதே சமயம் உங்களுடைய வாடிக்கையாளர்களும் சரி, உங்களுடைய வேலையாட்களும் சரி, உங்களுடைய தொழிலாளிகளும் சரி உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. உங்களுடைய குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு அடுத்தது பாருங்க, 6ல் இருக்கக்கூடிய குரு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் வீட்டிற்கு போறாரு. அவருடைய பார்வை நேரடியா 180 டிகிரியில் உங்க மேல விழுது. அவர் பார்வை உங்க மேல மட்டும் விழல, உங்களுடைய மூன்றாம் முயற்சிக்குரிய இடத்துலையும் விழுது, உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது. அருமையான இடத்துல குரு பகவான் நிக்க போறாரு. இந்த வருடம் மே மாசம் 15ஆம் தேதி அவர் பெயர்ச்சியாகி அற்புதமான இடத்துல இருக்க போறார். அப்போ உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய கிளாரிட்டி, உங்களுடைய தெளிவு, உங்களுடைய ஸ்பீடு வேற லெவல்ல இருக்கும். இத்தனை நாளப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான அந்த வைராக்கியத்திற்குரிய ஒரு வாய்ப்பு இப்ப கிடைக்க போகுது உங்களுக்கு. அது மட்டும் அல்லாம இந்த இடத்துல இந்த குரு பார்வை விழக்கூடிய இடங்கள் ரொம்ப பலமா இருக்கும். இதுல உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் வீட்டில இருந்து மார்ச் மாதம் 4ஆம் வீட்டிற்கு போறார். அந்த சனி 4ஆம் வீட்டுக்கு போறது மட்டும்தான் சற்று உங்களுக்கு வந்து ஒரு சில மன அழுத்தங்கள் உங்களுக்கு இருக்கும். வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அதே சமயம் புது இயந்திரம் வாங்குறது, வண்டி வாகனங்கள், வண்டி 2 வீலர் 4 வீலர் கார் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அவசரப்பட்டு இறங்கிடக்கூடாது. அதுக்கு அடுத்தது மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சுன்னு சொல்றது, இந்த விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையா இருந்தா போதும். மற்றபடி உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வேலையாட்கள், அவங்க கிட்ட எல்லாத்தையும் கவனமா இருக்கணும். நீங்க நல்லதையே சொல்ல போனாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகள் ஆயிடும். ஏற்கனவே நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க.
போல்ட்னஸா இருப்பீங்க, எதுலையும் நேர்மையா இருப்பீங்க, கரெக்டா உழைப்பாளியா இருப்பீங்க. ஆனா இது மற்றவங்களுக்கு சாதகம் இல்லாததுனால ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், உங்களுடைய பேரை கெடுக்கணும், உங்க நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணுன்ற அளவுக்கு. உண்மையை சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்கள் கடந்த வருடத்துல நீங்க தொடங்கி அந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீ எப்படி வியாபாரம் செஞ்சிருவேன் நான் பாத்துறேன்ற அளவுக்கெல்லாம் சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி சக்சஸ்ஃபுல் அளிக்கணும்ட்டு எவ்வளவு முயற்சிகள் பண்ணீங்க. பட் என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களை டவுன் பண்ணிட்டே இருந்தது. ஆனாலும் முயற்சிகள் என்னைக்கும் குறையல. பட் அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த 2025 வருடத்தில் நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு போக போகுது. பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க. ஏன்னா இதுல ராகு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு வரார். இந்த சனி பகவானுக்கும் சரி, இந்த ராகு பகவானுக்கும் சரி உகந்த வீடு 3, 6, 11ஆம் வீடு. 3, 6, 11 ராகுவோ சனியோ இருந்துட்டாலே மிகுதியான வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை அளிக்கக்கூடியவங்க. அப்போ தனுசு ராசி என்பவர்கள் நட்பு ரீதியில பாதிக்கப்பட்டீங்க, சொந்த பந்த ரீதியில பாதிக்கப்பட்டீங்க, அதாவது குடும்ப ரீதியில கணவன் மனைவி வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சு டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறீங்க. அப்போ பிள்ளைகளால இனம் புரியாத வழி வேதனைகள், உங்க பேச்சை மீறி அவங்க சில விஷயங்களை செயல்படக்கூடிய நிலைமைக்கு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்திருப்பீங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான காலமா உங்க முயற்சியால சக்சஸ் அளிக்கக்கூடிய இடத்துல ராகு நிற்கிறார். இந்த ராகு அந்த இடம் உண்மையிலே கேட்டாலும் கிடைக்காதுங்க. இந்த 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 ராகு 1.5 வருஷம் அந்த இடத்துல இருக்க போறாரு. அந்த காலமெல்லாம் உங்களுடைய காலம், உங்க முயற்சிக்குரிய காலம். அதுவும் அதிர்ஷ்டம் ஆன்லைன் சார்ந்த ரீதியில கடந்த காலகட்டங்கள் 4ஆம் வீட்டுல இருந்த ராகுவால நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. 10 ரூபா போட்டா 20 ரூபா வரும்ன்ற அளவுக்கு எதிர்பார்த்து எல்லாத்தையும் இங்க வாங்கி இங்க வாங்கி எல்லாத்தையும் போட்டு நிக்க கடனாளியாகி வட்டி கட்ட முடியாம எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சார்ந்து நிற்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. 9ஆம் வீட்டில கேது நிக்க போறாரு. அவரும் மே மாசம் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த 9இல் இருக்கக்கூடிய கேதுவால உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் தெய்வ அனுகூலங்களும் தெய்வ ஐஸ்வர்யங்களும் ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடுகளையும் அடையக்கூடிய காலமா இருக்கும். ஆனால் தந்தை உடல் ஆரோக்கிய ரீதியில மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும், அப்பப்ப பார்த்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை மே மாசம் 17ஆம் தேதிக்குள்ளேயே கிளியர் பண்ண பாருங்க. உடன் பிறப்புகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதுக்குள்ள ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிக்கங்க. ஏன்னா 9ஆம் வீட்டிற்கு கேது போயிட்டால் கண்டிப்பா அந்த சொத்துக்களில் டக்குன்னு ஒரு முடிவெடுத்து உங்க ரூட்டுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாம போயிடும். அது மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா 4ஆம் வீட்டுல சனி இருக்கிறதுனால தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன் தந்தை சிலருக்கு தாய் தந்தையே உங்களுக்கு எதிர்முனையில நின்று பேசக்கூடிய நிலைமை உருவாயிடும். இந்த மாதிரியான ஒரு சில சூழல்கள் உண்டாயிடும். குறிப்பா ஆரோக்கிய விஷயத்துல அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க, ஆரோக்கியத்தை கரெக்டா பாத்துக்கங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய தூக்கம் கெட்டுட்டீங்க, படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல பிரச்சனைகள், பல யோசனைகள், நைட் 2 மணிக்கெல்லாம் ஆயிடும் தூங்குறதுக்கு. அந்த அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. கண்டிப்பா கடந்து வந்த பாதை, கடந்து வந்த கஷ்டங்களுக்கு உண்டான பலன்கள் வரக்கூடிய 2025 உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இவ்வளவுதான், நீங்க அடுத்த வேலையை எங்கேயாவது பாத்துங்கன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் கடந்து வந்திருப்பீங்க. அந்த வேலைக்கு உண்டான முயற்சி, இன்டர்வியூ எல்லாமே 2025 வருடத்தில் கிடைக்கும். உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுது. நீங்க இதை விட நல்ல ஒரு வேலையில நீங்க உட்கார போறீங்க. ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அரசியல் துறையில தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க, டாப் பொசிஷன்ல நிக்க போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதனால சரியா பயன்படுத்துங்க. திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்க போகுது. 7ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவானால திருமண முயற்சிகள் எடுங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆயிருக்கும். திருமணம் வரைக்கும், மண்டபம் வரைக்கும் பார்த்து புக் பண்ற அளவுக்கு போய் கூட ரிஜெக்ட் ஆயிருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை வாய்ப்புகள் கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கை, காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகி அது திடீர்னு பார்த்தா அப்படியே கட்டாகி போகக்கூடிய அளவுக்கு காரணமே இல்லாம பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கைக்கூடி வரும். தனுசு ராசி என்பவர்களுக்கு மெயின் இந்த 2024 வருடத்தில் தன்னை சார்ந்தவங்க, தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு வேண்டியவங்க தன்னை விலகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதற்குரிய மீண்டும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்காக இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே தன் சுய முயற்சியில தனுசு ராசி அன்பர்கள், குறிப்பா பெண்கள் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சுட்டீங்க. வலி வேதனைகள், திருமண வாழ்க்கையை நம்பி சில விஷயங்களில் இறங்கி அதுவும் இன்னைக்கு உங்க எதிர்நீச்சலால மத்தவங்க பார்வைக்காக சில விஷயங்களை முயற்சி எடுத்து செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ இதெல்லாம் மாறுமா? இந்த கஷ்டங்கள் தீருமா? இந்த மன அழுத்தங்கள் நீங்குமா? தனக்கு பிடிச்ச தன் வாழ்க்கை துணை வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய கணவர் சில தேவையில்லாத சில பிரச்சனைகள், வாழ்க்கை ரீதியில சில துரோகங்கள், அது மட்டும் இல்லாம ஒரு கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு அந்த வாழ்க்கையே ஒரு மேன்மை அடைய முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த 2025 வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்சஸ்ஃபுல் உண்டாக போகுது.